16. ஏன்டா கத்தாத.
சாத்தூர் பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்கீங்களா? அப்படின்னா 16 பேர் இருக்கீங்க.
16 லைக் பண்ணுங்க.
போனா போதுன்னு ஒரு லைக்கை போட்டு விடுங்க, ஆளுக்கு ஒரு லைக்கை.
ஆமா, நாங்க பாவம் இல்ல, லைக்க போட்டு விடுங்க. 16 பேர் 17.
ஆமா, கவுண்டிங் ஓடிக்கிட்டு போகுது, லைக் போடலை.
லைக் பண்ணுங்க.
ஆளுக்கு ஒரு லைக் போனா போதும் அப்படின்னு லைக் போடுங்க.
பரணி பரணி இருக்கியா? வா. இந்த
பரணி, விஷ்ணு
பரணிங்கிற பேர் மட்டும் எனக்கு மூளைக்குள்ள நல்லா பதிஞ்சிருச்சு.
நல்லா பதிஞ்சிருச்சு, மகன் நல்லா.
ம் ம்
ஆமா. நண்பர்களே லைக் போடுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க. 19 பேர் இருக்காங்க.
ஆமா,
ஹாய், இத்தனை பேர் இருக்கீங்களா? லைக் பண்ணுங்க. 17 பேர் பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
பார்த்துக்கிட்டே சைலண்டா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா.
ஆமா, ஆளுக்கு ஒரு லைக் பண்ணலாம்ல.
ம்.
கமெண்ட் பண்ண விருப்பம் இல்லைனாலும் ஒரு லைக் பண்ணிருங்க. கேட்போம், யார்கிட்ட கேட்போம்? நண்பர்கள்ட்ட தானே கேட்போம்.
ம்.
ராஜ்குமார் சாப்பிட்டீங்களா? நைட் நீ சாப்பிட இப்போ சாப்பிட்டா தானே, இன்னும் அங்கே போய் எந்நேரம் சாப்பிட? நாகலாபுரத்தில் போய் 12:30 மணி ஆயிருமே.
நைட் வரைக்கும் வண்டி ஓட்டுவாங்களா?
ஆமாம், அங்கே போய் 12:30 ஆயிரும் நாகலாபுரம் போக.
ம்.
அப்போல்லாம் நாகலாபுரம் போயிட்டு வண்டி அப்புறம் மறுபடியும் வந்து அவங்க தங்குற இடம் கொஞ்சம் தூரம், அங்கேருந்து ரொம்ப தூரம்.
ம்.
அங்கே வந்து அவங்க தூங்குறதுக்கு 1 மணி 1:30 மணி ஆயிரும். அப்புறம் காலையில் கிளம்பி 8:30 மணிக்கு இங்கே வந்துடுவாங்க. 8:30 8:45 மறுபடியும் வந்துடுவாங்க நாகலாபுரத்துலேருந்து. நான் தப்போ 9 சீனியர்ஸாக போவேன்ல,
ம்.
அங்கே இருக்கு நம்ம கல்யாணம் முடிச்ச புதுசில் 9 சீனிவாசக்கு இதில் தான் போவேன், நாகலாபுரம் வண்டியில் தான் போவேன்.
நீமா அந்த பஸ் ஓடுது?
அது ஓடுது.
இன்னும் இந்த பஸ் அதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். காலையில கூட்டம்லாம் நல்லா இருக்கும், பயங்கரமா இருக்கும்.
இல்ல நம்மளுக்கே வயசாயிடுச்சு, அதான் கேட்டேன்.
நம்மளுக்கு வயசாச்சுன்னா பஸ்ஸுக்கு வயசாகுமா சொல்லு?
ம்.
அது கட்டிங் கிண்டிங் டயர்லாம் மாத்தினா அதெல்லாம் கம்முன்னு ஓடும். மனுஷருக்கு அப்படியா?
ம். யாருமே கமெண்ட் போடலம்மா.
யாரும் ஓடல.
போடல.
வருவாங்க.
ம்.
செலக்ஷன் எங்க போனீங்க? காயு சிஸ்டர், ஜோதி சிஸ்டர், பரணி, விச்சு காணோம், விஷ்ணு காணோம், தங்கராஜு,
நீங்க எத்தனை பேரு?
மணிக்கண்ணு,
ம்.
மணிகண்டன், மணிமாறன், நிறைய பேர் இருக்கு பேர் தெரியும்.
ம். ம்.
ம்.
நிறைய பேர் இருந்தாங்கம்மா, காணுமா.
ஆமா, பூவரசு பூவரசு
பூவரசு.
பூவரசன் பூவரசன் வேலை முடிச்சு வந்துட்டாங்களா, சாப்பிட்டாங்களா என்னன்னு தெரியல.
தம்பி.
லைவுக்கு வந்துட்டாங்களா?
நீ உக்காரு, நான் சொல்றேன்.
வேண்டாம் வேண்டாம், நானே சுட்டுக்கிறேன். நீ உட்காரு, நான் சுட்டுக்கிறேன்.
ஒருவேளை அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சா?
இல்லை, நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓடிக்கிட்டு தான் இருக்கா?
ம்.